kovai Thudiyalur அருகே உள்ள வடமதுரை அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்த விழாவில் கோவிலில் அணையா தீபம் ஏற்றுதல் மற்றும் பிரதோஷ வழிபாடு ஆகியவை நடைபெற்றன. விழாவினையொட்டி விருந்தீஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் அபிஷேக பூஜைகள் செய்யப்பட்டன. மேலும் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, முருகன், விஸ்வநாயகி அம்மன், பெருமாள், ஆஞ்சநேயர், சனீஸ்வரர், துர்கை, கால பைரவர் மற்றும் நவகிரகங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. புதிதாக அமைக்கப்பட்ட அணையா விளக்கில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதுடன் கோவிலுக்குள் திருவிளக்குகள் வைக்கப்பட்டன. தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி சொக்கப்பனை எரிக்கப்பட்டது. இந்த விழாவினை கொண்டாடும் வகையில் கோவில் முழுவதும் அலங்கார விளக்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. கோவிலை சுற்றி நிழல் கூரை அமைப்பதற்கான கால்கோள் நாட்டப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு அறங்காவலர் குழு தலைவர் PV மணி தலைமை வகித்தார். செயல் அலுவலர் சந்திரமதி, அறங்காவலர்கள் அம்சவேணி பழனிசாமி மற்றும் சுவாமிநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக், குருடம்பாளையம் ஊராட்சி தலைவர் ரவி, பன்னிமடை முன்னாள் ஊராட்சி தலைவர் செல்வராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பூசாரிகளான தயானந்தா குருக்கள், சூர்யா வெள்ளியங்கிரி, LMW Asokan, Velmurugan, Ramasundaram, Salathottam Ponnusamy, Selvakumar, Selvaraj, Thanigai Selvan, Gnanasekar, Selvam, Sethu ஆகியோரும் கலந்து கொண்டனர். மேலும் மங்கள அச்சா மண்டப உரிமையாளர் அச்சு, செந்தில்குமார், ஜெயக்குமார், ஸ்டுடியோ வேல்முருகன், அருணா நகர் சண்முக சுந்தரம் உள்ளிட்ட பலரும் இந்த விழாவில் பங்கேற்றனர்.